என்னுடைய சேனலை தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களாகிய உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி Whatsappல வந்து நம்ம என்ன புது அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Whatsappல நம்முடைய நண்பர்கள் வச்சிருக்கக்கூடிய ஸ்டேட்டஸை வந்து download செய்யக்கூடிய ஆப்ஷன் வந்து அஃபிஷியலாக வந்து Whatsapp வந்து கொடுக்கல. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம், ப்ளே ஸ்டோரில் வந்து இதற்காக வந்து பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை நம்ம download செய்து அதிலிருந்து நம்முடைய நண்பர்கள் வைத்திருக்கக்கூடிய அவங்க வச்சிருக்கிற ஸ்டேட்டஸுடைய ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் நம்ம வந்து download பண்ணுறோம். ஆனால் இன்னுமே அப்படி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு. அது எப்படின்னு குறித்து தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பண்ண கிளிக் பண்ணி நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அந்த ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் வீடியோ போடுறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன். இதற்காக நீங்கள் எந்த ஒரு அப்ளிகேஷனையும் தனியாக நீங்கள் வந்து உங்கள் மொபைலை பதிவிறக்கம் செய்ய தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஃபைல் மேனேஜரை கிளிக் பண்ணுங்கள். ஃபைல் மேனேஜரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா Whatsapp அப்படின்னு சொல்லி அந்த ஃபோல்டரை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா மீடியா அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா wallpaper, WhatsApp, WhatsApp audio, WhatsApp document, WhatsApp image, WhatsApp profile photos, WhatsApp video, WhatsApp voice ஸ்டோர்னு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு Whatsappல இருக்கக்கூடிய status அந்த ஃபோல்டர் வந்து கொடுக்கல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ எப்படி நம்ம download பண்ணுறது அப்படின்னா மேலே வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான்காவதாக இருக்கக்கூடிய ஷோ ஹிடன் ஃபோல்டர்னு இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து மேலே ஃபஸ்ட்டாக பார்த்தா status அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் இப்போ உங்களுடைய நண்பர்கள் Whatsappல வச்சிருக்கக்கூடிய ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே இதில் வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். இது வந்து இப்போ Whatsapp வந்து புதுசாக கொடுத்துருக்கிற ஒரு நியூ அப்டேட். உங்களுக்கு சில பேருக்கு வந்து டிஃபால்ட்டாக ஏற்கனவே இருக்கலாம். ஸோ இது வந்து தெரியாத மக்களுக்காக இந்த வீடியோ. சரி, ஓகே, அவங்க வச்சுருக்க ஸ்டேட்டஸை நம்ம இப்போ பார்த்தாச்சு. ஆனால் நம்மளுடைய மொபைலுக்கு, அதாவது நம்மளுடைய ஸ்டோரேஜ்க்கு, கேலரிக்கு இந்த ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் எப்படி நம்ம download செய்கிறது அப்படின்னா, உங்களுக்கு எந்த photo எந்த video வந்து download செய்யணுமோ அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா காப்பி அப்படின்ற அந்த சிம்பிள் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஃபோல்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட் மேலே பார்த்தீங்கன்னா அந்த நோட் பேட் மாதிரி இருக்கும். அந்த நோட் பேடை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலக்ட் பண்ண அந்த ஃபோல்டரில் வந்து இது வந்து காப்பி ஆயிரும். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் வந்து காப்பி டு பேஸ்ட் பண்ணி நீங்கள் download பண்ண முடியும். எந்த ஒரு அப்ளிகேஷனுமே இல்லாமல் நம்மளுடைய மொபைல், நம்முடைய நண்பர்கள் வைத்திருக்கக்கூடிய ஸ்டேட்டஸை வந்து எளிமையாக நம்ம வந்து download செய்கிறது.
இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் யாரெல்லாம் இந்த முறையை பயன்படுத்தி ஸ்டேட்டஸை download செய்ய போகிறீங்க, யாரெல்லாம் பழைய நீங்கள் அப்ளிகேஷன் மூலியமாக download செய்ய போகிறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய ஃபேஸ்புக், Whatsapp, ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நம்முடைய சேனலை பற்றி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்து சொல்லுங்கள். இதுபோல் உங்களுக்கு தெரியாத நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அப்ளிகேஷன் மறந்திருக்கக்கூடிய ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவை சந்திக்கிறேன். Bye friends.